ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த quiz அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்துச்சு, இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஸ்டோரி இருக்கு, மிஸ் பண்ணாம கேளுங்க. இப்போ லண்டன்ல ஜேம்ஸ் டேலிங்கிறவர் இருக்கார். அவருக்கு சொந்தமா ஒரு நாடக கம்பெனி இருக்கு. அவருடைய நண்பர் யாருன்னா ஒரு ஆங்கில பேராசிரியர். இப்ப இவங்க எப்பயுமே என்ன செய்வாங்கன்னா அவங்கள சந்திச்சு பேசிக்குவாங்க, நிறைய விஷயங்களை வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க. அப்படி ஒரு நாள் இவங்க மொழியை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் போது ஆங்கில பேராசிரியர் சொல்றாரு, நாம பேசக்கூடிய மொழியாகட்டும் வார்த்தையாகட்டும் வேறு நாட்டு மொழிகள்ல இருந்தும் வார்த்தைகள்ல இருந்தும் கொஞ்சம் மாறுபட்டு தான் புதுசா ஒரு மொழியும் வார்த்தையும் உருவாகுதே தவிர யாருமே புதுசா எந்த ஒரு மொழியையும் வார்த்தையும் உருவாக்கல அப்படிங்கிறாரு. யாரு? ஜேம்ஸ் டேலியோட நண்பர் ஆங்கில பேராசிரியர். இப்ப இதை கேட்ட டேலி கேக்குறாரு, ஏன் எதனால அப்படி அப்படின்னு கேட்கும்போது ஆங்கில பேராசிரியர் சொல்றாரு, ஏன்னா ஏற்கனவே எல்லா பொருளுக்கும் பேர் இருக்கு, ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பொருள் இருக்கு, அதனால யாருமே புதுசா எதையுமே கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே, உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு பேராசிரியர் சொல்றாரு. உடனே டெய்லி கேக்குறாரு, நீங்க வந்து ஒரு பேராசிரியர் தானே, நீங்க ஏன் புதுசா ஒரு வார்த்தையை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யல அப்படின்னு கேட்டதுமே இந்த பேராசிரியருக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. நான் எவ்வளோ பெரிய பேராசிரியர், நான் எவ்வளோ ஆய்வுகள்லாம் நான் செஞ்சிருக்கேன், நீ வந்து என்னை பார்த்து எனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரியும் நான் எதையுமே உருவாக்காத மாதிரியும் நீ கேட்டுட்டியே, நீ எல்லாம் வெறும் நாடக கம்பெனி வச்சிருக்க, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஆங்கில பேராசிரியர் டெய்லியை வந்து பயங்கரமா திட்டிடுறாரு. உடனே டேலிக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. என்ன நாடக கம்பெனி வச்சுட்டு இருந்தா ஒன்னும் தெரியாதா, நானும் ஒரு புதுசா ஒரு வார்த்தையை உருவாக்குறேன் பார் அப்படின்னு கோவமா அந்த இடத்துல இருந்து வெளியேறாரு. வெளியேறி என்ன பண்றாருன்னா ஒரு 150 குழந்தைங்களை செலக்ட் பண்றாரு. அந்த 150 குழந்தைங்க கிட்டையும் போய் QUIZ அப்படிங்கிற எழுத்துக்களை லண்டன் தெருவோரங்கள்ல இருக்கக்கூடிய சுவர்கள்ல ஃபுல்லா எழுத சொல்றாரு. இந்த 150 குழந்தைகளும் எங்கெங்கெல்லாம் சுவர்கள் இருக்குதோ அங்கங்கெல்லாம் போய் கரித்துண்டுகளை பயன்படுத்தி QUIZ அப்படிங்கிற எழுத்துக்களை எழுதுறாங்க. இப்போ லண்டன்ல பாத்தீங்கன்னா இந்த எழுத்துக்கள் ரொம்ப பிரபலமாகுது. மக்கள் மத்தியில என்ன எழுதுறாங்க இந்த குழந்தைங்க, QUIZ அப்படிங்கிற எழுத்துக்களை எழுதுறாங்களே, நிறைய குழந்தைகள் இதை எழுதிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டுது. இப்ப இதை பார்க்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்க, அந்த குழந்தைங்க கிட்ட போய் குழந்தைங்களா நீங்க என்ன எழுதுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த குழந்தைங்க வந்து QUIZ அப்படின்னு சொல்லாம இந்த 4 எழுத்துக்களையும் ஒன்னா சேர்த்து quiz அப்படின்னு சொல்லிடுறாங்க. மக்கள் திரும்பியும் கேக்குறாங்க, சரி quiz அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க. அப்ப அந்த குழந்தைகள் சொல்றாங்க, இது எங்களுக்கு என்ன அர்த்தம்லாம் தெரியாது, டெய்லி வந்து எங்களை எழுத சொன்னாரு, நாங்க எழுதணும், இதற்கான பொருள் வந்து டேலிக்கு தான் தெரியும், ஜேம்ஸ் டேலிக்கு தான் தெரியும்னு அந்த குழந்தைங்க சொல்லிடுறாங்க. மக்களுக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகுது. ஏன்னா டெய்லி வந்து தெருவோரங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை சுவர்களையும் எழுத சொல்லியிருக்கிறாரே, அப்ப இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும் அப்படின்னு மக்களுக்கு ரொம்ப ஆர்வம். இப்போ ஒவ்வொரு மக்களும் என்ன பண்றாங்க, ஜேம்ஸ் டெய்லியை சந்திச்சு இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம், குவிஸ்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு போய் கேக்குறாங்க. அப்போ ஜேம்ஸ் டேலி என்ன சொல்றாருன்னா, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கறீங்க பாத்தீங்களா, அதுதான் அதோட பொருள் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கேள்வியை கேட்கிறோம் இல்லைங்களா, அந்த கேள்வியை கேட்கப்படுறது தான் quiz அப்படிங்கிறது மாறுச்சு. இதுதான் காலப்போக்குல ஒரு தனி மனித விளையாட்டா மாறுச்சு, இப்போ போட்டியாவும் மாறி இருக்குது. இப்படி ஜேம்ஸ் டேலி உருவாக்குனதான் இந்த quiz அப்படிங்கிற வார்த்தை. ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததா மக்களே? Thank you.